திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவனடியார்கள் திருக்கூட்ட அறக்கட்டளை பட்டுக்கோட்டை சார்பில் சிறப்பாக நடைபெற்று வருகின்ற அடிப்படை பண் பயிற்சி வகுப்பில் இன்று நட்டபாடை பண்ணினுடைய கடைசி கட்டளையாக இருக்கக்கூடிய உண்ணாமலை உமையாளுடன் மெட்டில் அமைந்த பாடல்களை பார்க்கிறோம். மற்ற எல்லாமே பார்த்தாச்சு. இப்போது 1லிருந்து 3 வரைக்கும் தோடுடைய செவியன் மெட்டில் பாடலாம். அடுத்து 4லிருந்து 8 வரைக்கும் அங்கமும் வேதமும் மெட்டில் பாடலாம். அடுத்தது 19லிருந்து 22 வரைக்கும் பிறையணி படர்சடை அப்படிங்கிற மெட்டில் பாடலாம் அப்படின்னு பார்த்தோம். மீதி இதுகள் இருக்கிறது. அது இல்லாமல் இன்னொன்று வந்து 7ஆம் திருமுறையில் கொன்று செய்த கொடுமையால் அப்படிங்கிறது பார்த்தோம் நட்டப்பாடையில். இந்த பாடலை தவிர்த்து மற்ற எல்லா பாடல்களுமே வந்து உண்ணாமலை உமையாளிடம் அந்த பாட்டில் அந்த ராகத்தில் வரக்கூடியது தான். அதனால தான் அதை கடைசியாக வச்சேன். எல்லா பாடல்லையும் ஒரு ஒரு பாடலை மட்டும் பாடி காண்பிக்கிறேன். இது ஏற்கனவே அடிப்படை பண் பயிற்சி 1லையும் அதே மாதிரி பாடி காண்பித்திருக்கிறோம். இப்போ நான் முதல் திருமுறை நட்டப்பாடையில் உண்ணாமலை உமையாளிடம் அதை பாடி அதிலிருந்து அந்த மெட்டில் பாடுறதுக்கான இது வந்து ரூபக தாளம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நட்டப்பாடை கம்பீர நாட்டை, பண் நட்டப்பாடை, ராகம் கம்பீர நாட்டை, தாளம் ரூபகம். உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன், 4 தாளத்தில் வரும். அது நான் தாளம் போட்டு அது போட்டு பாடினோன்னா அது மாதிரி வரும். அதே மாதிரி தான், பெரிய கடினமான ராகம் கிடையாது. ஒன்றும் பெரிய டியூன்லாம் இது பண்ணி ஏற்ற இறக்கங்கள்லாம் பெருசாக இருக்கிற மாதிரி இல்லை. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அருமையாக எளிமையாக எல்லாருமே பாடலாம். முதல்ல உண்ணாமலை உமையாளுடும் அந்த பாடலை பாடி காண்பிச்சுட்டு அதற்கு பிறகு ஒரு ரேண்டமாக நான் பாடி காமிக்கிறேன். ஏன்னா எல்லாத்தையும் திரும்ப பாடிட்டு இல்லை, ஒரு இது பார்க்குறேன், முடிஞ்சதுன்னா எல்லாத்தையுமே பாடிடுவோம். திருச்சிற்றம்பலம்.
உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. பாடும்போதே எனக்கு இப்படியும் பாடலாமே, இப்படி இல்லை பாடுறாங்கன்னு மனசில் தோணுது. அதுதான் சிரிப்பு வந்தது. நான் மறுபடியும் உண்ணாமுலை உமையாலோடும் அந்த அந்த நெட்டெழுத்துக்களை நீட்டி பாடுறது ஒரு இது. உண்ணாமுலை உமையாலோடும் வேறு வழியில் அப்படி தான் பாடி ஆகணும். ஆனால் இது பாராயண மெத்தடில் பாடும்போது உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன் அப்படி வரும். நீங்கள் அதை விட்டுருங்க, நம்ம இதே எடுத்துப்போம். என்னது பன்முறையில் பாடுறது அதுவே எளிமையானது தான். அதனால் அதை இன்னும் எளிமைப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வீணை வழுவா வண்ணம் அருமே. இதான் மெட்டு. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தன்னான தனநான தரஞ தன, அவ்வளோதான். ரொம்ப எளிமையான மெட்டு, பாடலாம். சீர்காழியில் பாடின அந்த பாடல் எல்லோரும் ஈஸியாக பாடலாம். இருந்தாலும் ஒரு சில பாடல்களை மட்டும் பாடி காமிக்கிறேன். வண்டார் குழல் அறிவையோடும் பிரியாவகை பாகம் பெண்தான் மிக ஆனான் பிறை சென்னி பெருமானூர் தந்தாமரை மலராளுரை தவளம் நெடுமாடம் விண்டாங்குவ போலும் மிகு வேணுபுரம் அதுவே. அவ்வளோதான், ரொம்ப எளிமையாக இருக்கு.
14 பாடி காமிக்கிறேன். சும்மா ரேண்டமாக எடுத்துக்கிறேன் நான். கொடுங்குன்றத்தில் பாடியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம். வானில் பொழி வெய்தும் மழை மேகம் கிழித்தோடி கூணல் பிறை சேரும் குளிர் சாரல் கொடுங்குன்றம் ஆனின் பொழி ஐந்தும் அமர்ந்து ஆடி உலகேத்த தேனில் பொழி மொழியாலோடு மேயான் திருநகரே. பாடலா 18 வரைக்கும். இப்போ நான் வந்து சும்மா 16வது பாடல் பாடி காமிக்கிறேன். திருப்புள்ளமங்கை, திரு ஆலந்துறைன்னு போட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம். பாலுந்துரு திரளாயின பரமன் பிரமன்தான் ஓலும் திரள் அவர் வாழ்தரு பொழில் சூழ் புள்ளமங்கை காலன் திரள் அறச்சாடிய கடவுளிடம் கருதில் ஆலந்துறை தொழுவார் தமை அடையாவினைதானே. பாடலாம், ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். 18 பாடி காமிக்கிறேன். எல்லா பாட்டுமே அதே மாதிரி இருக்கும். அதனால் நான் சும்மா ஒன்று விட்டு ஒன்று அப்படி பாடி காட்டுறேன். திருச்சிற்றம்பலம். சூலம் படை சுண்ண பொடி சாந்தம் சுடு நீரு பாலம் மதி பவளச்சடை முடிமேலது பண்டை காலன் வலி காலினோடு போக்கி கடி கமழும் நீலம் மலர் பொய்கை நின்றி யூரின் நிலையோர்க்கே. பாடலாம், ரொம்ப எளிமையான இதுதான். சரி, நான் இடையில இன்னும் 2 பாடல் பாடி காமிக்கிறேன். திருவீழிமிழலை. சடையார் புனல் உடையானொரு சரிகோவணம் உடையான் படையார் மழு உடையான் பல பூத படை உடையான் மடமான் விழி உமை மாதிடம் உடையான் எனை உடையான் விடையார் கொடி உடையானிடம் வீழும் மிழலையே. நல்லா அருமையாக இருக்கும். இதுகளை சொல்கிறது என்னது? திருமுதுகுன்றம். திருச்சிற்றம்பலம். மத்தாவரை நிறுவி கடல் கடைந்த உவ்விடம் உண்ட துத்தாத்தரு மணி நீழ்முடி சுடர்வண்ணனதிடமாம் கொத்தார் மலர் குளிர் சந்தகில் ஒளிர் குங்குமம் கொண்டு முத்தாறு வந்து அடிவீழ்தரு முதுகுன்றடைவோமே. நல்லா எளிமையாக இருக்கும், தாராளமாக நீங்கள் பாடலாம். திருவியலூர். திருச்சிற்றம்பலம். குரவும் கமழ் நறுமென் குழல் அறிவை அவள் வெறுப பொறுவெங்கரி படவென்றதன் உரிவையுடல் அணிவோன் அறவும் மலை புனலும் இல மதியும் நகு தலையும் விரவும் சடை அடிகட்கிடம் விருநீர் வியலூரே. நல்லாயிருக்கும். அது மாதிரி எல்லாமே பாடிக்கலாம். பாடி பாருங்கள். ஏதாவது சந்தேகமாக இருந்ததுன்னா கேளுங்க. இப்போ நம்ம 7ஆம் திருமுறைக்கு போகிறோம். அங்கே ஒரு 4 பாடல்கள் அது இருக்குது. அதனால் 4 பாடல் தான்ங்கிறதுனால நான் 4ஐயும் பாடி காமிச்சிடுறேன். நான் 78, 79, 80, அடுத்தது 82. 81 மட்டும் தனியாக கொன்று செய்த கொடுமையை நம்ம பார்த்துட்டோம். இது எல்லாமே வந்து உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன் தான் மெட்டு. இப்போ நான் 82லேருந்து வர்றேன்.
சுழியல், திருச்சுழியல். திருச்சிற்றம்பலம். ஊனாய் உயிர் புகழாய் அகல் இடமாய் முகில் பொழியும் வானாய் வரு மதியாய் விதி வருவானிடம் பொழிலின் தேனாதரித்து இசைவண்டினம் மிழற்றும் திருச்சுழியல் நானாவிதம் நினைவார் தமை நலியார் நமன் தமரே. நாம் 8 பாடலாம். அடுத்தது 80 நத்தார்புடை. திருக்கேதீச்சரம். திருச்சிற்றம்பலம். நத்தார்புடை ஞானன் பசு ஏரின் நனை கவுள்வாய் மத்தம் மத யானை உரி போர்த்த மழுவாளன் பத்தாகிய தொண்டர் தொழு பாலாவியின் கரைமேல் செத்தாரெலும்பு அணிவான் திரு கேதீச்சரத்தானே. நல்லா அருமையாக பாடலாம். 79 திருப்பருப்பதம். வடநாட்டில் உள்ள பாடல்கள் எல்லாம் தலங்கள்லாம் இங்கேருந்து பாடியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம். மானும் மறை இனமும் மயில் இனமும் கலந்தெங்கும் தாமே மிக மேய்ந்து தடம் சுனை நீர்களை பருகி பூமாமரம் உறிஞ்சி பொழில் ஊடே சென்று புக்கு தேமாம் பொழில் நீழல் துயில் சீபர்பதமலையே. நல்லா அருமையான பாடல். ஆக்சுவலாக இது வந்து அவர் போகலை, அங்கே போகலை. பருப்பத மலை அப்படிங்கிறது வந்து வடநாடு தானே, இங்கே இருந்தபடியே பாடினது தான். அது யாரோ சொல்லியிருந்தாங்க, அவர் இப்படி பாடியிருக்கிறாரு, அவர் இங்கேருந்து போகலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே வந்து இது மாதிரி மானு அந்த இதுகள் மயில்கள் நிறையா இருக்குமா, மாமரங்கள்லாம் நிறையா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா. ஆமாங்க, உண்மையிலே இது மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. எப்படி அவருக்கு தெரிஞ்சதுன்னா, சாமி காட்டுறாரு, தெரிஞ்சது, பாடினார், அவ்வளோதான். அது ஒரு இதுக்காக சொல்கிறேன் நான், ஒரு புரிதலுக்காக. அடுத்தது இந்த பாடல். எதுக்காக நான் அப்படி பின் கீழேருந்து வந்தேங்கிறத கடைசியாக சொல்கிறேன் நான். திருச்சிற்றம்பலம். திருக்கேதாரம்.
திருச்சிற்றம்பலம். இதுவும் வடநாட்டு தலம்தான். வாழ்வாவது மாயம் இது மண்ணாவது திண்ணம், பாழ்போவது பிறவி கடல் பசிநோய் செய்த பரிதான், தாழாதரம் செய்தடங் கண்ணான் மலரோனும் கீழ்மேலுற நின்றான் திரு கேதாரமே நீரே. இதான் ராகம். இதில் பாடிக்கலாம். இதில் ஒரு சின்ன வேரியேஷன் ஒன்று இருக்குது, அதுக்காக தான் நான் கீழே இருந்து வந்தேன். அதுலேயும் பாடலாம். நட்டப்பாடையை போய் இப்படி பாடுறதா அப்படின்னுட்டு எனக்கு முதல்ல தெரியாது. ஆனால் முதல்ல நான் கேட்டிருந்தது இந்த பாடலை திருவையாறு ஒரு நல்ல பாடக்கூடியவராக இருக்கிறார். அவர் பேர் மறந்து போச்சு எனக்கு, ரொம்ப நாளாச்சு. அவருடைய பேரை ஞாபகம் இல்லை, பாடல் ஞாபகம் இருக்குது. அது என்னென்னா, இந்த பாடல் ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி கடைசி நேரத்தில் இது பண்ணி அதனுடைய அந்த இதை வந்து இரக்கத்தை ரொம்ப சொல்கிற மாதிரி இருக்கின்ற காரணத்தினால அதை ரொம்ப இறக்கி பாடியிருப்பார். அதனால் அது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த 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 ராகத்தையும் மெட்டையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனால் எல்லோரும் பாடும்போது உண்ணாமுலை உமையாளோட மெட்டில் தான் பாடணும். இது மாதிரி தனியாக நீங்கள் பாடிக்கலாம். திருச்சிற்றம்பலம். வாழ்வாவது மாயம் இது மண்ணாவது திண்ணம், வாழ்வாவது மாயம் இது மண்ணாவது திண்ணம், பாழ்போவது பிறவி கடல், பாழ்போவது பிறவி கடல், பசி நோய் செய்த பரிதா தாழாதரம் செய்மின் தடம் கண்ணான் மலரோனும் கீழ்மேலுற நின்றான் திரு கேதாரமே நீரே. அரரர தரரே நன. நல்லா இருந்தது, ரசித்து பாடுற மாதிரி. ததரீ நன தன ததரீ நன ததரீ நன.
நல்லா இருந்தது அது. இதுக்காக தான் இந்த பாடலை கடைசியாக வச்சு பாடினேன் நான். இது மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் பாடும்போது உண்ணாமலை உமையாளோட மெட்டில் தான் பாடணும். சாரி, அதில் பாடிட்டு அதே வருது.
உண்ணாமுலை உமையாலொடும் உடனாகிய ஒருவன் வாழ்வாவது மாயம் இது மண்ணாவது தின்னும் பாழ்போவது பிறவி கடல் பசிநோய் செய்த பரிதான் தாழாதரம் செய்மின் தடம் கண்ணான் மலரோனும் கீழ்மேலுற நின்றான் திரு கேதாரமே நீரே.
இதான் மெட்டு. இதை வச்சுக்கோங்க. மற்ற பாடல்களை இதே மாதிரி பாடி பழகிட்டு வாங்க. வகுப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தாலும் கேட்கலாம். இந்த வீடியோ பார்க்கின்ற அன்பர்கள் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன். அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எனக்கு நேரம் கிடைக்கும்போது அதுக்கு உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி. திருச்சிற்றம்பலம்.